தமிழகவெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பு கொடுப்பதாக இன்னைக்கு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த Y பிரிவு பாதுகாப்பு ஏற்கனவே தமிழ்நாட்டில் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். இந்த எதிர்க்கட்சி தலைவருக்கே வந்து Y பிரிவு பாதுகாப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய இப்போ வந்து எல்லாராலும் அறியப்பட்ட விஜய் அவர்களுக்கும் இந்த Y பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு இன்னைக்கு விஜய் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இவ்வளோ முக்கியத்துவம் எதற்காக விஜய்க்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் ஒவ்வொரு அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்களையும் சந்திக்க போகிறாரு, எல்லா இடத்துக்கும் போக போகிறாரு. அப்போ கண்டிப்பாக வந்து அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படும். அதற்காக தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பல பேர் வந்து பார்த்திங்கன்னா பாஜக வந்து விஜயை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து பார்க்கும்போது இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பானது அதே போல் விஜய்க்கும் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ எந்த லெவலுக்கு பாஜக விஜயை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுங்க. நன்றி.